வணக்கம் நேயர்களே. நீரிழிவு நோயை ஏற்படுத்துவதில் முக்கிய காரணியாக அமைந்திருக்கிறதாம் பிளாஸ்டிக் போத்தல்கள். நாங்கள் அதிகமாக எங்கு சென்றாலும் கையில் தண்ணீர் போத்தல்களை வீட்டிலிருந்து கொண்டு செல்வதில்லை. கண்ணாடி குவளைகளில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நாங்கள் அவற்றையெல்லாம் மறந்து அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு செல்லுகின்ற வழியில் உடனே கடைகளில் ஒரு பிளாஸ்டிக் போத்தலில் தண்ணீர் வாங்கி குடிக்கிறோம். நாங்கள் அவ்வாறு குடிக்கின்ற பொழுது எங்களுக்கான சுலபமான ஒரு செயற்பாடாக அதை பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் பிளாஸ்டிக் போத்தல்களில் தண்ணீர் குடிப்பது எங்கள் உடலுக்கு எவ்வாறான தீங்கு விளைவிக்கின்றன என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். முதலாக பிபிஏ இன்சுலின் டூ என்று சொல்லப்படுகின்ற அந்த ரசாயனம் வந்து எங்கள் உடலில் ஹார்மோன்கள் சுரப்பதனுடைய அளவை வந்து வெகுவாக பாதிக்கிறது என்பதை அண்மை ஆய்வுகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. அதன் காரணமாக எங்கள் உடலில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான அனைத்து வகையான சாதகமான அம்சங்களும் அமைகிறது. எனவே நீரிழிவு நோய் கட்டாயமாக எங்களுக்கு ஏற்படும் பிளாஸ்டிக் போத்தல்களில் தண்ணீர் குடித்தால். அது மட்டுமில்லாமல் இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிப்பதற்கும் இது காரணமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஹார்மோன் சேர்க்கை வந்து அல்லது ஹார்மோன் உற்பத்தி வந்து செயலிழப்பதற்கும் காரணமாக இருக்கிறது. இவற்றின் காரணமாக அதிக உபாதைகள் வந்து எங்களுக்கு ஏற்படலாம் என்று அறிவார்ந்த ரீதியாக வைத்தியர்கள் வந்து பரிந்துரைத்திருக்கின்றார்கள். எனவே மீள் சுழற்சி செய்யப்படுகின்ற இந்த பிளாஸ்டிக் போத்தல்களை, பிளாஸ்டிக் பாவனைகளை நாங்கள் கட்டாயமாக நிறுத்த வேண்டும் என்பதாக எங்களுக்கு பல ஆண்டுகளாக வலியுறுத்தப்படுகின்ற போதிலும் எங்களுக்கு ஒவ்வொரு சுகாதார நிபுணர்கள் அல்லது சுகாதார உத்தியோகத்தர்களால் சொல்லப்பட்டாலும் கூட நாங்கள் பிளாஸ்டிக் பாவனையை விட்டுவிடுவது இல்லை. தொடர்ந்தும் நாங்கள் பிளாஸ்டிக்களை நாங்கள் பாவித்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் வருகின்ற இன்னும் ஒரு அதியுச்ச பிரச்சனை என்று சொன்னால், மீள் சுழற்சி செய்யப்படுகின்ற பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொருட்களை ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் வீடுகளிலோ பொது இடங்களிலோ வைத்து கொளுத்துகின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற புகை அதை நாங்கள் சுவாசிக்க கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், பிளாஸ்டிக் பொருட்களை கொளுத்துகிற பொழுது அதிலிருந்து உருவாகின்ற புகைகளை நாங்கள் சுவாசித்தால் எங்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் போகக்கூடிய தன்மை அதிகமாகும். எனவே நாங்கள் குழந்தை பேறு இல்லாமல் இருப்பதற்கு இன்றைய காலகட்டத்தில் இதுவும் ஒரு காரணமாக இருக்குமா என்ற அச்சம் மருத்துவ உலகத்தில் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அதிகமாக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது நிறைய பேருக்கு குழந்தை பேறு இன்மை என்பது தெளிவாக தெரிகிறது. அதற்கு காரணம் பிளாஸ்டிக் போத்தல்களை நாங்கள் கொளுத்துகின்ற பொழுது, எங்கேயாவது கொளுத்துகின்ற போது, நாங்கள் கொளுத்தாவிட்டாலும் அது எரிகின்ற பொழுது அந்த வழியால் செல்லுகின்ற நேரம் அதிலிருந்து வருகின்ற புகைகளை நாங்கள் சுவாசித்தாலே எங்களுக்கு குழந்தை பேரின்மை இல்லாமல் போகும், மலட்டுத்தன்மை உருவாகும் என்றுதான் ஒரு செய்தி அதிர்ச்சியை பொழுது உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே பாருங்கள், பிளாஸ்டிக் போத்தலை பாவித்து நாங்கள் தண்ணீர் குடிப்பதும் ஆபத்து தான், அதை நாங்கள் பயன்படுத்திவிட்டு எரிப்பதும் ஆபத்தில் தான் முடிகிறது.
எனவே மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் போத்தல்களை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் செல்லுகின்ற பொழுது வீடுகளிலிருந்து கண்ணாடி குவளைகளில் நாங்கள் தண்ணீரை கொண்டு செல்ல வேண்டும். கண்ணாடி போத்தல்களில் கொண்டு செல்லுதல் பாதுகாப்பானது. கடைகளில் வாங்கி நாங்கள் உடனே குடிக்கின்ற பொழுது எங்களுக்கு தாகம் தீர்ந்தாலும் அதனால் ஹார்மோன் செயலிழந்து சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் இரத்த அழுத்தம், சர்க்கரை அதிகமாக இரத்தத்தில் போன்ற விளைவுகளும், அதை கொளுத்துவதனால் பிள்ளைப்பேறின்மை போன்ற பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம். எனவே இது ஒரு மிக ஆபத்தான நிலைமை. இதை உடனே நிறுத்த வேண்டும் என்றால் நாங்கள் பிளாஸ்டிக் பாவனையை நிறுத்தியே ஆக வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக அதிகம் பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரும் பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிளாஸ்டிக் பொருட்களை பாவிக்காமல் விடுவோம். அதுதான் எங்களுக்கு சிறந்தது. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.